Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் nivi tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நமக்கு ஜாக்கெட்டு தச்சு போடுறோம், சூப்பராக இருக்குது எல்லாமே. ஆனால் வந்து முன்கழுத்து மட்டும் எங்களுக்கு லூஸ் விழுகுது அப்படின்னா அந்த முன்கழுத்தை நம்ம எப்படி சரி பண்ணுறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ நம்ம ஜாக்கெட்டு நம்ம மெத்தட் படி ரொம்பவே எளிமையாக தச்சுக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸில் போடுறீங்க, எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. அதில் வந்து கமெண்ட்ஸில் நிறைய பேர் கேட்டிருந்த கேள்வி தான், ஜாக்கெட்லாம் நாங்கள் நல்லா தைக்கிறோம், எல்லாமே சரியாக இருக்குது, ஆனால் வந்து இந்த முன் கழுத்து மட்டும் லூஸ் விழுகுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. லூஸ் விழுகுதுன்னா அதை வந்து நம்ம தச்ச ஜாக்கெட்டை என்ன செய்ய செஞ்சு நம்ம சரி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமா நம்ம எப்படி கட் பண்ணையில் நம்ம அதை எப்படி கட் பண்ணுறதோ அப்படின்றதையும் பார்க்கலாம். இப்போ ஒரு ப்ளவுஸ் தச்சுட்டோம், எல்லாமே சரியாக இருக்குது. நம்ம முன்கழுத்து மட்டும் நமக்கு லூஸ் விழுகுது. அதாவது லூஸ் விழுகுதுன்னா இப்படி தூக்கிக்கிட்டு லூஸாக இருக்கும், உடம்போட பதியாமல் லூஸ் விழுகும். இந்த முன்கழுத்து லூஸ் விழுகிறனால உங்களுக்கு வந்து இந்த கழுத்தே இறங்குற மாதிரி நிற்கவே நிற்காது. அப்போ இதுக்கு நம்ம தச்ச ப்ளவுஸில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி வளைய வைக்கிறீங்க இல்லையா, இந்த வளையத்தை கூடுதலாக இங்கே ஒரு வளைய மாதிரி வச்சுக்கலாம். வச்சு நீங்கள் இழுத்து இப்படி மாட்டையில் கொஞ்சம் டைட் கிடைக்கும். அதுவும் சரி வரலை அப்படின்னா இந்த இடத்துல லேசாக அப்படி டாட் மாதிரி பிடிச்சி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமுமே அதே போல் பிடிக்கலாம். அந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். இந்த ரெண்டு மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம், ஆனால் வந்து கட்டிங்லேயே எங்களுக்கு சரியாக வரணும், எல்லாமே சரியாக வருது, ஆனால் தச்சு போடுறப்ப இந்த முன்கழுத்து மட்டும் லூஸ் வருது. கட்டிங்கில் நம்ம எப்படி அதை சரி பண்ணி நம்ம கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நான் வந்து முன்பக்கத்துக்கு கிராஸ் கட்டிங் போட்டிருக்கேன். கிராஸ் கட்டிங்னாலும் சரி, நேர் கட்டிங்னாலும் சரி, உங்களுக்கு முன்கழுத்து மட்டும் லூஸ் விழுகுது அப்படின்னா நீங்கள் முதல்ல வந்து கவனிக்க வேண்டியது கழுத்தோட இறக்கத்தை நம்ம சரியாக எடுத்திருக்கோமா, முன்கழுத்து இறக்கம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அது கொஞ்சம் உங்களுக்கு அரை இன்ச்சு கூடுதலாக வச்சீங்கனாலுமே வந்து உங்களுக்கு அந்த மாதிரி இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை இறக்கமெல்லாம் எங்களுக்கு சரியாக தான் இருக்குது, ஆனால் அந்த கழுத்து மட்டும் லூஸ் வருது அப்படின்னா கழுத்தோட அகலத்தை செக் பண்ணிக்கோங்க. கஸ்டமர்கிட்ட கேட்கணும். அப்போ அவங்க இந்த மாதிரி முன்கழுத்து மட்டும் லூஸாக இருக்குப்பா, இதை வந்து ஒரு வளைய வச்சா உங்களுக்கு சரியாக இருக்குது அப்படின்னா அடுத்த ப்ளவுஸில் நம்ம சரி பண்ணி கொடுக்கணும் இல்லையா? அப்படிங்கிறப்ப அவங்ககிட்ட கேட்டுக்கணும், இந்த கழுத்தோட அகலம்லாம் ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்கணும். அவங்க அதெல்லாம் இருக்கட்டும், அகலம்லாம் சரிதான்ப்பா, இந்த கழுத்தை மட்டும் எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்க, கொஞ்சம் லூஸ் இல்லாமல் சரி பண்ணி கொடு, இறக்கமும் இருக்கணும், கழுத்தை மட்டும் லூஸ் இல்லாமல் சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்கிற பட்சத்தில் நம்ம வந்து நார்மலாக நீங்கள் கழுத்து இறக்கம்லாம் சரியாக வச்சுருக்கீங்க, அதே போல் கழுத்து அகலமும் நமக்கு சரிதான் அப்படிங்கிறப்ப நம்ம எப்படி அதை சரி பண்ணுறது அப்படின்னா, நம்ம எப்பயும் போல் கிராஸ் கட்டிங்கோ நேர் கட்டிங்கோ எல்லா மெத்தடையும் ஃபாலோ பண்ணி வரைஞ்சிடுறோம். அதாவது நம்ம மெத்தட் படி பாருங்கள், ஆம்கோல்கிட்ட அரை இன்ச்சு குடஞ்சிருவோம் இல்லையா? அதுக்கப்புறம் இந்த ஆம்கோல் பக்கம் ஒரு இன்ச்சு கீழே எடுப்போம், கழுத்து பக்கம் கீழே இருந்து ஒன்றரை இன்ச்சு எடுத்து இந்த வளைவுக்கு மூணு இன்ச்சு மூணு இன்ச்சு வைக்கிறோம். இப்போ கீழே இருந்து ஒரு இன்ச்சு எடுக்கிறோம், ஆம்கோல் பக்கம் ஒரு இன்ச்சு, ஏன்னா நம்மளுக்கு கப் ஷேப்புக்கு இந்த வளைவெல்லாம் போடுவோம். அதே போல் கழுத்து பகுதியில் கீழே இருந்து ஒன்றரை இன்ச்சு எடுக்கிறோம். எடுத்துட்டு இந்த இடம் இந்த ஒன்றரை இன்ச்சை வந்து எங்கே கொண்டு வந்து சேர்க்குறது அப்படின்னா இந்த அகலத்தில் மூணு இன்ச்சு மார்க் பண்ணி இப்படியே ஒரு வளைவு, அதே போல் இங்கேயும் மூணு இன்ச்சு. எல்லா சைஸுக்கும் வந்து இந்த அளவுகள் வந்து ஒரே அளவு தான். நீங்கள் இந்த மெத்தட் படி வெட்டுறப்போ உங்களுக்கு கப் ஷேப் ரொம்பவே அழகாக வரும். இந்த மாதிரி வளைவு போட்டுரும். இப்போ ஆம்கோலும் நம்ம குடஞ்சி வெட்டிடுவோம். இது வந்து எல்லா ப்ளவுஸுக்கும் இந்த அளவுகள் ஒரே அளவு. இப்போ வந்து நான் சொல்கிறது வந்து முன் கழுத்து லூஸாக இருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த மெத்தடை கழுத்துக்கிட்ட நான் வரைகிறது சொல்கிறேன், இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது இருக்கு இல்லையா, இந்த இது வந்து நம்ம வரைஞ்ச அளவு. இந்த அளவுலேருந்து ஒரு அரை இன்ச்சு எடுத்துக்கலாம். அரை இன்ச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை ரொம்ப உங்களுக்கு லூஸாக இருக்குது, கழுத்து அகலம்லாம் சரியாக இருக்குது, கழுத்து இறக்கமும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க, ஆனால் அவங்களுக்கு இந்த இடம் மட்டும் லூஸ் விழுது, ஒரு கொக்கி வளைய வச்சு மாட்டினா தான் அவங்களுக்கு சரியாக வருது. அது இல்லாமல் நம்ம வெட்டுறதுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அரை இன்ச்சு வச்சுக்கோங்க. ரொம்ப கொஞ்சம் லூஸாக இருக்குன்னா முக்கால் இன்ச்சு வரைக்கும் வைக்கலாம், அதுக்கு மேலே தேவையில்லை. ஆனால் குறைஞ்சது அரை இன்ச்சு வைக்கணும், கூடுனது முக்கால் இன்ச்சு. அதுக்கு மேலே கூட்டவும் வேணாம் குறைக்கவும் வேணாம். இந்த இடத்துல அதாவது கழுத்துக்கிட்ட அகலத்தில் இந்த சைடில் ஓரத்தில் நீங்கள் எடுத்துக்கிறீங்க. இப்போ நான் அரை இன்ச்சு இந்த ப்ளவுஸ்க்கு வச்சுருக்கேன். இப்போ இந்த அரை இன்ச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, இந்த அரை இன்ச்சில் இந்த கப் ஷேப்புக்கு நம்ம வரைஞ்சிருக்கோம் இல்லையா, இந்த இடத்துக்கு கிராஸாக கொண்டு வந்துருங்க. இங்கே மட்டும் இப்படி இந்த மாதிரி நீங்கள் வரைஞ்சிட்டு கட்டிங் பண்ணையில் இந்த கோடை நம்ம கட் பண்ணையில் நம்ம இந்த இடத்துல இப்படி கட் பண்ணுறப்ப நமக்கு இந்த கழுத்து வந்து லூஸ் வந்து உங்களுக்கு விழுகாது. நீங்கள் இந்த மாதிரி கட்டிங் பண்ணிங்கன்னா தச்சு போகிறப்ப ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த கழுத்து லூஸ் முன் கழுத்து லூஸ் விழுகிறதுனா நீங்கள் இந்த மாதிரி அரை இன்ச்சை குறைச்சிட்டு கிராஸாக இங்கே இதே அளவு தான், கீழே வந்து நமக்கு அதே அளவு தான், கழுத்துக்கிட்ட மட்டும் நம்ம அரை இன்ச்சு கூடுதலாக குறைச்சிக்கிறோம். குறைச்சி இப்படியே வந்து கிராஸாக கோடு போட்டு நம்ம கட்டிங் பண்ணையில் இதைத்தான் கட் பண்ண போகிறோம். இப்போ முன்பக்கம் கழுத்து லூஸ் விழுந்தால் நீங்கள் இந்த மாதிரி வரைஞ்சி கட் பண்ணி எப்பயும் போல் நீங்கள் தச்சிருங்க. எப்பயும் போல் நம்ம டாட் பிடிக்கிறது, கழுத்து தைக்கிறது எல்லாமே தச்சுட்டு போட்டு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக க முன் கழுத்து லூஸ் இல்லாமல் ரொம்பவே அழகாக கிடைக்கும். இப்போ நம்ம நார்மலாக சரியாக இருக்கிறவங்களுக்கு நம்ம இங்கே வெட்டணும். கழுத்தெல்லாம் லூஸ் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் நார்மலாக நம்ம எல்லா ப்ளவுஸுக்கும் இப்படி தான் வெட்டுவோம் நேராக. ஆனால் கழுத்து முன் கழுத்து மட்டும் எங்களுக்கு கொஞ்சம் லூஸாக இருக்குது, அதை மட்டும் சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம எந்நேரமும் வந்து ஒரு வளையத்தையோ இல்லை லைட்டாக டாட் பிடிச்சோ நம்ம கொடுக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி ஒரு சில கஸ்டமருக்கு ப்ளவுஸ் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி அரை இன்ச்சு உள்ளே தள்ளி குறிச்சிக்கிட்டு இப்படி கிராஸாக கோடு போட்டு இங்கே அதே அளவு இந்த இடத்துல மட்டும் குறைக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி நீங்கள் தச்சு போடுறப்ப அந்த முன் கழுத்து வந்து உங்களுக்கு லூஸ் இல்லாமல் ரொம்பவே சூப்பராக வரும். இதே போல் நீங்களே வெட்டி பாருங்கள். உங்களுக்கு வெட்டி காமிக்கிறேன் பாருங்கள். நார்மலாக நம்ம கட் பண்ணுறது லூஸ் இல்லாதவங்களுக்கு இந்த இடத்த நேராக கட் பண்ணிடுவோம். நம்ம முன்கழுத்து லூஸாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வரைஞ்சிக்கிட்டு நீங்கள் இதை இப்படி கட் பண்ணி தச்சு போடுறப்ப உங்களுக்கு ஃபிட்டிங் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்கும் இதை கட் பண்ணாதீங்க. முன்கழுத்து லூஸாக வருது அப்படின்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த கட்டிங் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா கழுத்துக்கிட்ட நமக்கு லூஸாக இருக்கிறப்ப அந்த முன்பக்கத்தில் கழுத்தை மட்டும் நம்ம ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணி கிராஸாக கட் பண்ணுறப்ப தச்சு போடுறப்ப ரொம்பவே சூப்பராக வரும். பாருங்கள், இப்போ நம்ம கட்டிங்லேயே வந்து முன்கழுத்து லூஸ் இல்லாமல் எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத பார்த்தோம். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.